ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் 20 அதிகாரம் 5வது வசனம். அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். ஆம் தேவஜனமே, தேவனை ஆராதிக்க நாம் இந்த நாளிலே ஆயத்தமாகிறோம் இல்லையா? ஆயத்தமாகி இந்த நாளிலே இதோ நாம் தேவனை ஆராதிக்க கிளம்பி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே, அவரை ஆராதிக்க செல்லுகிற நேரத்திலே ஆபிரகாம் தேவனை தொழுது கொள்ளுகிறேன் என்று சொல்லி தன் வேலைக்காரரை பார்த்து சொல்லுகிறான். எப்படிப்பட்ட சூழ்நிலை, தன் ஒரே பேரான குமாரனை பலியிட கர்த்தர் கேட்டிருக்கிறார். அதை கொண்டு செல்லும் பொழுது அவன் சொல்லுகிறான், நான் தேவன் என்னிடத்திலே பொருத்தனை கேட்டிருக்கிறார், என்னிடத்திலே பலியை எதிர்பார்க்கிறார், தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய தீமை இந்த நாளிலே விளைவிக்க போகிறார் என்று சொல்லவில்லை, மாறாக நான் தேவனை தொழுது கொள்ள போகிறேன் என்று சொல்லு. ஆம் தேவ ஜனமே, நாமும் ஆபிரகாம் போல பேச கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அதை மனிதர்களிடத்திலே தெரியாதபடிக்கு நான் தேவனை ஆராதிக்கிறவன் என்று சொல்லி நாமும் இப்படித்தான் ஆபிரகாமை போல வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். எப்படி என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு முரட்டாட்டமான சூழ்நிலை, ஒரு துக்கமான சூழ்நிலை, மன ரம்யமற்ற ஒரு சூழ்நிலை. ஆனாலும் பாருங்கள், தேவனை குறை கூறாதபடிக்கு நான் தேவனை தொழுது கொள்ள போகிறேன் என்று சொல்லி அவன் இந்த பிரயாணத்தை தொடங்கினதனால்தான் ஆபிரகாம் ஈசாக்கை பாவனையாக பெற்றுக்கொண்டான். பலி செலுத்த ஆட்டை கர்த்தர் அந்த இடத்திலே நியமித்திருந்தார். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு தேவனை ஆராதிக்க செல்லுகிற உங்களுக்கும் கர்த்தர் இதே வார்த்தையை தான் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் மகனே மகளே, நீ என்னை ஆராதிக்க வருகிற பொழுது அந்த சூழ்நிலைகளை மாற்றி போட இதோ உன்னுடைய தேவனாகிய நான் வல்லமை உள்ளவர் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறார். எனவே ஆராதனைக்கு செல்லுகிற நீங்கள் துக்க முகமாய் செல்லாதீர்கள். ஆராதனைக்கு செல்லுகிற நீங்கள் வேண்டாவிருப்பாக செல்லாதீர்கள். ஆராதனைக்கு செல்லுகிற நீங்கள் மகிழ்ச்சியுடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். ஆம், ஆபிரகாமின் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின தேவனாகிய கர்த்தர் உங்கள் துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்றுவார். உற்சாகத்தோடு செல்லுங்கள், தேவனை ஆராதிக்க செல்லுங்கள், தேவனை மட்டும் ஆராதியுங்கள். நிச்சயம் இந்த நாளிலே பெரிய நன்மையை காண்பீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நான் தேவனை தொழுது கொள்ள போகிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே அப்பா அதிசயங்களை செய்த தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு எங்களுக்கும் இந்த நாளிலே அப்பா உம்முடைய சமூகத்திற்கு வந்திருக்கிற அப்பா எங்களுக்கும் நீர் அதிசயங்களை செய்து அற்புதங்களை செய்து எங்களுக்கு நேரிட பண்ண போகிற தீமையையும் நீர் நன்மையாக மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
Praise the Lord. Hallelujah.